B T B R T தேர்வு எழுதியுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம வந்து இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்மளுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்த்து ரொம்ப காத்திருக்கோம். நம்மளுக்கு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அதில் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க சொல்லி நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. டிஆர்பி வந்து கண்டிப்பாக நிபந்தனையற்ற மன்னிப்பு வந்து கேட்டு லெட்ரு வந்து கொடுத்துருவாங்க. அந்த வழக்கு வந்து முடிஞ்சிடும், அதுவும் நம்மளுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த நிபந்தனையற்ற மன்னிப்பு வழக்கு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா டிஆர்பி கண்டிப்பாக அந்த டூ பர்சன்ட் மெயின் கேஸ் அதனுடைய தீர்ப்பு வர வரலும் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. அது வரலும் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டே வந்து தொடரும். நீதிபதி அதை தான் சொல்லியிருக்காரு, அந்த main case two percent case வந்து முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரே வந்து லாஸ்ட் வந்து போகும்போது நான் தான் வந்து அதுக்கு தீர்ப்பு வந்து சொல்லுவேன், நானே அதை விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அடுத்த மாதம் ஆறாந்தேதி வந்து என்ன அவர் வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்து வழக்கை வந்து எப்படி முடிச்சு வைக்கிறாருன்றதை நம்ம வந்து பார்க்கணும். டிஆர்பி பள்ளிக்கல்வித்துறை செயலரை வந்து பார்க்கும்போது அவர் நம்மளுக்கு என்ன சொன்னார், லாஸ்ட்டு வந்து நேரடியாக மீட் பண்ணும்போது நீதிமன்ற வழக்கு வந்து முடிஞ்சுன்னா அடுத்த ஒரு மூணு நாளில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். இவங்க இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கும் போது நம்மளுக்கு அந்த மூணு நாளில் அவர் சொன்ன மாதிரி பணி நியமனம் வந்து வழங்குவாரா அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து அவர் அந்த செயலில் ஈடுபடுவார்ன்றது நம்மளுக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்ற வழக்கும் நம்மளுக்கும் வந்து உச்சநீதிமன்ற வழக்கும் நம்மளுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை. ஆனால் உச்சநீதிமன்ற வழக்கும் விரைவில் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த வழக்கை வந்து பொறுத்து நம்மளுக்கு பிடி பிஆர்டி அப்படின்னு வந்து சொன்னது, அந்த பிஆர்டிஸை வந்து பிடிஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சிலரை வந்து பிஆர்டியில் வந்து போடலாம் அப்படின்னு வந்து அரசு முடிவு எடுத்துக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த தகவல் வந்து உண்மைன்றது வந்து தெரியல. அதனால் நம்மளுக்கு அந்த டூ பர்சன்ட் வழக்கு முடிஞ்சு நம்மளுக்கு பணி நியமனம் நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்குறோம், நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். அது வந்து நம்ம ஆனந்த் வெங்கடேசன் ஐயா அவர்கள் அவரால் தான் நம்ம இப்போ வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், அவருடைய தீர்ப்பால் தான். அவர் வந்து எந்த அளவுக்கு அதை உணர்ந்து சொல்லியிருக்காரு, அந்த உணர்ந்த அந்த வார்த்தைன்றது நம்மளுக்கு அந்த பணி நியமனம் வரல வந்து போகுமா, அவர் அதை வந்து இன்வால்மெண்ட்டோடு வந்து செய்வாரா அப்படின்றது கண்டிப்பாக வந்து செஞ்சால் நம்மளுக்கு வந்து நம்ம ரொம்ப சந்தோஷம் வந்து படலாம். இவங்க இப்படியே வந்து நகர்த்தின்னு வந்து போகிறது ரொம்ப அரசு மேலே ரொம்ப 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 வெறுப்பு தான் நம்மளுக்கு வந்து உண்டு பண்ணுது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ பள்ளிக்கல்வித்துறை செயலாளரோ அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு திருப்திகரமாக வந்து இல்லை. நம்ம எவ்வளோ தான் வந்து மேல்முறை முறையீடு வந்து பண்ணாலும், எத்தனை முறை மனு கொடுத்தாலும், நம்ம ஆர்டிஐயில் வந்து போட்டது கூட எனக்கு வந்து நேற்று ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நான் போஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். டிஆர்பி தான் வந்து முடிவு பண்ணுவோம், எங்களுக்கு அந்த அதிகாரம்லாம் வந்து கிடையாது. டிஆர்பி தான் வந்து உங்களுக்கு பணி நியமனம் ஆணையம் வந்து வழங்கணும்னா டிஆர்பி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிஓ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சண்டே பெட்டிஷனில் வந்து கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் நம்ம நம்மளுக்கு வந்து வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். அரசு நம்ம வந்து போராட்டம் பண்ணாலும், எத்தனை மனு வந்து கொடுத்தாலும், எது பண்ணாலும் அது நீதிமன்ற வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அதான் வந்து செய்வாங்க. நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த அரசுக்கிட்ட நம்ம வந்து எல்லாத்துக்கும் இப்போ வந்து நீதிமன்றம் போனால் தான் ஒரு தீர்வு அப்படின்னும் போது அப்பாயின்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்கை தொடுக்கணுமா அப்படின்றது தெரியல. வ அரசு அது வரல எடுத்துன்னு போகுமான்றதும் தெரியல. நம்மளுக்கு ஜூன் மாதமே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி வந்து எல்லாமே ஏற்பாடுகள் வந்து இருந்தது. அந்த நாள்காட்டியில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்லேயே நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் டென் டேஸ் வந்து பிடிஎஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துட்டோம். இந்த கல்வி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது கல்வி ஆண்டு ஏப்ரல் மாதம் வரலாம் இருக்குது. ஏப்ரல் இருபது இருபத்தி நாலு அந்த மாதிரி வந்து லாஸ்ட் டேட் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன் கல்வி ஆண்டு. இந்த ஆண்டுக்கோடைய கல் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டுக்கு நம்ம இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டுலையாவது எங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போடுங்க. எங்களுக்கு முடிஞ்ச வரலும் வந்து ஃபிப்ரவரியிலே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வந்து கொடுக்குற மாதிரி அரசு நடவடிக்கை எடுத்தால் நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்துருக்கும். அரசு இல்லை முதலமைச்சர், கல்வி அமைச்சர், செயலாளர் இவங்க மேலெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப வெறுப்பு உண்டாகிற அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து இந்த செயல்பாடுகள் வந்து இருக்குது. நீதிமன்ற நடவடிக்கையில் நம்ம எல்லாருமே வந்து நேரடியாக அங்கே அரசு வந்து என்ன பேசுது அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற வழக்குகள் எல்லாத்தையும் நம்ம வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து பார்த்துன்னு இருக்கோம். அரசு என்ன பதில் சொல்லுது, நம்மளுக்கு வந்து அந்த பணி நியமனம் வழங்கணும் அப்படின்ற இதில் வந்து இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அரசு தீவிரமாக முயற்சி எடுத்து நம்மளுக்கு நல்லா செஞ்சால் நல்லது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இருக்கிறோம். பத்து வருஷத்துக்கு மேலே வந்து நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து ஒரு தீவிரமான முயற்சியில் வந்து இவங்க ஈடுபடுற மாதிரி வந்து தெரியல. கவர்மெண்ட் வந்து அந்தளவுக்கு போல்டாக வந்து இருக்கா அப்படின்றதே கேள்விக்குறியாக வந்து இருக்குது. அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஒழுங்காக செயல்படுறாங்களா இல்லை சும்மா சம்பளத்துக்கும் பதவி உயர்வுக்கும் ஆசைப்பட்டு இருக்கிறாங்களான்றதும் நம்மளுக்கு வந்து கேள்விக்குறியாக வந்து இருக்குது. அவங்கவுங்க அவங்க கடமையை உணர்ந்து செயல்படுறாங்களா அப்படின்றதே வந்து நம்மளுக்கு வந்து தெரியல. செயல்படுற மாதிரியும் நம்மளுக்கு வந்து தெரியல. அவங்க கடமையை உணர்ந்து அரசு வழக்கறிஞரோ இல்லை ஐஏஎஸ் அதிகாரிகளோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெத்தன போக்காக, நம்மளுக்கு என்ன, நம்ம பதவியில் இருக்கிறோம், நம்மளுக்கு தேவையானது எல்லாமே வந்து கிடைக்குது. பத்து வருஷம் எக்ஸாம் வைக்காத போனாங்க, அப்போ கம்முன்னு தானே இருந்தாங்க. இப்போ நம்ம எக்ஸாம் வச்சுட்டு நம்மளை வந்து குறை சொல்லின்னு இருக்காங்க. நம்ம வந்து இதை அப்படியே வந்து நீதிமன்ற வழக்குக்கு போகும்போது அப்படியே விட்டுறலாம், நீதிமன்றமாக தானாக எப்போ வந்து முடியுதோ அதெல்லாம் முடியட்டும். இதில் வந்து வயசானவங்க ஐம்பத்தெட்டு வயசுல இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து பணி நியமனம் ஆணை கொடுக்கும்போது அவங்க அன்றைக்கே ரிட்டையர்மெண்ட் ஆகி போட்டோம் அப்படின்லாம் வந்து நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. இல்லை இந்த கேஸு கேஸுன்னு வந்து சொல்லி இந்த பத்து வருஷம் அப்படியே வந்து முடியட்டும், இவங்க வந்து பணி ஓய்வு வந்து அந்த கேஸ்லேயே பெற்றுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா தெரியல. இல்லை டூ பர்சன்ட் வழக்கு வந்து அப்படியே போட்டோம், இவங்க வந்து முடிஞ்சாங்கன்னா அவங்க பத்து வருஷம் கழித்து அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து அவங்கள ஏதாவது எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு அரசு வந்து நினைக்குதான்றதும் அதுவும் தெரியல. ரொம்ப ரொம்ப வெறுப்பின் உச்சத்துக்கு தான் ரொம்ப எடுத்துன்னு போகிறாங்க இவங்க. நல்லதாக வந்து செய்கிறாங்களான்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அரசு மேலே ஒரு நம்பிக்கையோ, இல்லை அரசு அதிகாரிகள் மேலே வந்து நம்பிக்கையோ, ஒரு அமைச்சர்கள் மேலே ஒரு நம்பிக்கையோ கண்டிப்பாக வந்து வரா மாதிரி இல்லை. அவங்களாம் வந்து நம்மளுடைய வலிகளையும் வேதனைகளையும் அவங்களாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களா, அவங்க வந்து உணர்றாங்களா? அவங்களாம் வந்து நம்மளை மாதிரி தேர்வு எழுதி இவ்வளோ வயசில் வந்து கஷ்டப்பட்டு நம்ம வாங்குகிற சம்பளம் வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கே வந்து பத்தலை, தலையை பிச்சின்னு போகலாமான்னு இருக்குது. நம்மள வயசு ஏஜ் ஃபேக்டர் ஒன்று, அதையும் வந்து பார்க்கணும். இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ மன உளைச்சலை உண்டாக்கி இந்த கஷ்டத்தெலாம் அவங்க அனுபவிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வலிகளும் வேதனைகளும் வந்து தெரிஞ்சுதுன்னா அவங்க வந்து நல்லது நம்மளுக்கு வந்து செய்வாங்க. அவங்களுக்கு தான் வந்து ஆயிரத்தெட்டு வகையில் சிறப்பாக நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் வந்து தெரிய போகுது. ஏதோ ஒன்று போகிறது போட்டோம் எல்லாம் அப்படின்னு வந்து நினைக்கிற மாதிரி ரொம்ப வந்து ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அரசு வந்து நம்பி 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 அரசையோ இல்லை அமைச்சரையோ நம்பி நம்பி ஒன்றும் வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கிற மாதிரி வந்து தெரியல. எங்கன்னா எடுத்து போய் முடிங்க. உங்களை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை, வேதனைகள் வலிகள் தான் இருக்குது. நன்றி.